Hi, hello, welcome and வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஆனந்த் யூனிவர்ஸ். அதாவது நமக்கு பிடிச்ச விஷயம், அதாவது அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான உள்ள விஷயத்தை வந்து நான் கேட்டேன்னா கண்டிப்பாக அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு வச்சுக்கோங்களேன், டொயோட்டாவில் ஹைரைடர்னு ஒரு கார் இருக்குது. அதில் வந்து ஹைப்ரைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் யூஸ் பண்ணுறாங்க. அது என்ன ஹைப்ரைடு? இப்போ நம்ம கார் எடுக்க போகிறோம்னா அந்த ஹைப்ரைட்னா முதல்ல என்னன்னு தெரியணும். தெரிஞ்சால் தான் நம்ம எடுக்க போகலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்டாக சொல்கிறேன், கேட்டுங்க. ஹைப்ரைடுனா ஈஸியாக ஒரு வார்த்தையில் சொல்லிடலாம், more than one power source. அதாவது அடிஷ்னலாக ஒரு ஆள் வேலை செய்கிற மாதிரி. இப்போ நான் மட்டும் சேர்ந்து ஒரு பாறையை தள்ளுறதுக்கும் எனக்கு சப்போர்ட்டிவாக ஒரு ஆள் வந்து தள்ளுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அந்த சப்போர்ட்டிவ் சிஸ்டம் தான் இந்த hybrid system. இது என்ன பண்ணுதுன்னா ஐசி இன்ஜின் ப்ளஸ் எலக்ட்ரிக் மோட்டார்னு சொல்லுவாங்க. இன்ஜினோட எலக்ட்ரிக் மோட்டாரும் கம்பைன் ஆகி ஓடும் போது அவ்வளோதான். இனிஷியலாக வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது, காரை ரன் பண்ணும்போது இனிஷியல் ரன்னிங்கில் பேட்டரியில் பிக்கப் ஆகி ரன் ஆகும். இதுவே ஓரளவு நார்மல் ஒரு 30-45 above kilometre தாண்டி போகும்போது அந்த எலக்ட்ரிக் மோட்டாரும் ப்ளஸ் இன்ஜினும் சேர்ந்து கம்பைன் ஆகி ஓடும். ஓடுறதுனால என்ன ஆகும்னா டார்க் அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க. அதாவது வண்டி ஈஸியாக வந்து பிக்கப் ரீச் பண்ணி ஓடும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், ஐடியல் ஸ்டார்ட் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு டிராஃபிக் ஜோனில் நம்ம நிற்கிறோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக என்ன ஆகும், வண்டினா இன்ஜின் வந்து ரன் ஆகிட்டே இருக்கும். அதனால என்ன ஆகும், நமக்கு பெட்ரோல் வந்து வீணாக செலவாகும். அப்புறம் என்ன ஆகும்னா இன்ஜின் ஆஃப் ஆகிடும். அதில் உள்ள மற்ற எலக்ட்ரிக் காம்போனன்ட் மட்டும் யூஸ் ஆகிட்டு இருக்கும். ஆனால் இன்ஜின் வந்து ஆஃப் ஆகிடும். மறுபடியும் நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வண்டி ரன் ஆகி ஓட ஆரம்பிச்சிடும். அப்புறம் பார்த்தோம்னா ஒரு பிக் பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதுதான் என்ன பண்ணுதுன்னா அந்த எலக்ட்ரிக் வோல்டேஜை வந்து இன்ஜினுக்கு கொடுக்குது. இதனால வந்து வண்டி ஈஸியாக பிக்கப் ஆகி ஓடுது. அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரீஜெனரேட்டிவ் பேட்டரின்னு சொல்லுவாங்க. ரீஜெனரேட்டிவ் மோட்டார்னா ஸோ வந்து என்ன ஆகும்னா இதுக்கு தனியாக எக்ஸ்டர்னலாக நம்ம சார்ஜர்னு எதுவும் கொடுக்க வேணாம். வண்டியை ரிவர்ஸ் எடுக்கும்போதோ இல்லை வண்டி வந்து ஸ்லோவாகி ஓடும்போதோ இல்லை டீ ஆக்சலரேஷன் நடக்கும்போதோ ஆட்டோமேட்டிக்காக பேட்டரி சார்ஜ் ஆகிக்கும். இதுதான் hybrid system. இதனால நமக்கு என்ன ஆகும்னா ஃபியூல் எக்கனாமி வந்து நல்லாவே இருக்கும். அதாவது கம்மியான பெட்ரோல் போட்டு கொஞ்சம் லாங் ட்ரைவ் போகிற மாதிரி ஃபீல் கொடுக்கும். இந்த ஹைரைடர் வெஹிக்கிள் வந்து 27 கொடுக்கணும் கம்பெனி கிளைம் பண்ணுறாங்க. ஆனால் கஸ்டமர் சொல்கிறது என்னென்னா 22, 23 கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி இன்னும் மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதற்கான அடுத்த வீடியோ கண்டிப்பாக வருது. Thank you.